அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பருவ தொகுத்தறிவு தேர்வு ஏழாம் வகுப்பு அறிவியல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடை குறிப்பை பார்க்கலாம். ஒன்று கெல்வின், ரெண்டு ஜீரோ டிகிரி செல்சியஸ், மூணு பசுஞ்சாணம் உயிர் எரிவாயுவாவது, நாலு கடலில் அலைகள் தோன்றுவது, அஞ்சு சென்ட்ரியோல், ஆறு உட்கரு, ஏழு பேருலகம், எட்டு கொலம்பா லிவியா, ஒன்பது வண்ணம் தீட்ட, பத்து கணிதம் கற்க. அதுக்கடுத்தது கோடிட்ட இடம் பார்த்தீங்கன்னா மருத்துவ வெப்பநிலைமானி, அம்மீட்டர், உணவு கெட்டுப்போதல் வேதியியல் அல்லது விரும்பத்தகாத மாற்றம், உட்கரு இல்லை, நவீன வகைப்பாட்டியலின் தந்தை கரோலஸ் லினேயஸ் ஆவார். இது பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா ஒரு தப்பாக இருக்குது. வெப்பம் வரும், அதுக்கு நேராகவே ஆன்சர் கொடுத்துட்டாங்க ஆற்றல். சாதாரண மனிதனின் உடல் வெப்பநிலை முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ், நீரின் கொதிநிலை நூறு டிகிரி செல்சியஸ், மின் உருகி மின்சுற்றில் பயன்படும் ஒரு பாதுகாப்பு சாதனம், சாவி மின்சுற்றை திறக்க அல்லது மூட பயன்படுகிறது. அடுத்து வினா விடையெல்லாம் பார்த்துங்க. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், தொண்ணூத்தொம்பது டிகிரி ஃபேரன்ஹீட். அவர் காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டுள்ளார். ஆமாம், காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டுள்ளார். ஏனென்றால் மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை தொண்ணூத்தெட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபேரன்ஹீட். நீர் குழாய் மின்னூட்டம் மின்கம்பி, நீளம் மீட்டர் அளவுகோல் மின்னோட்டம் அம்மீட்டர் வரும். அரிதில் கடத்திகள் கண்ணாடி, மரம், காகிதம், நெகிழி இதெல்லாம் இதெல்லாம். கால ஒழுங்கு மாற்றம் இதய துடிப்பு மற்றும் இரவு பகல் தோன்றுதல். அடுத்து இந்த கொஸ்டின்லாம் பார்த்துங்க. செல்லிலிருந்து உயிரினம் வரையிலான வரிசையை எழுது. இது ஒரு எளிமையான ஒரு கேள்வி. செல், திசு, உறுப்பு, உறுப்பு மண்டலம், உயிரினம். அடுத்து தாவர செல்லில் காணப்படும் செல் சுவரின் பணி என்ன? செல்லை பாதுகாக்கிறது, அது அது மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து மனிதனின் இருசொல் பெயர் ஹோமோசெப்பியன்ஸ் மற்றும் நெல்லின் இருசொல் பெயர் ஒரைசா சடைவா. அடுத்து வெப்பநிலையை மாற்றி அமைக்க ஜீரோ டிகிரி செல்சியஸ் இரநூத்தி எழுபத்தி மூணு கெல்வின், இருபது டிகிரி செல்சியஸ் அறுபத்தெட்டு டிகிரி ஃபேரன்ஹீட். பன்னெண்டு டூ மார்க் கொடுத்துட்டு பத்து ஏ சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழு ஃபைவ் மார்க் கொடுத்துட்டு நாலு ஏ சொல்லியிருக்கிறாங்க. மருத்துவ வெப்பநிலைமானி ஒரு படம், அது ஒரு எளிமையான ஒரு கேள்வி. அதுக்கடுத்து தொலைபேசி, அதை பார்த்துங்க, முக்கியமான ஒரு கொஸ்டின். தாவர செல்லுடைய படம் வரைந்த பாகம் குறிங்க, அடிக்கடி கேட்குறாங்க உள்ளேருந்து, அதை பார்த்துங்க. அடுத்து இந்த சரியாக தவறாக பார்த்துங்க. தாவர செல்லில் மட்டுமே பசுங்கணிகங்கள் உண்டு, சரி. எலக்ட்ரான்கள் ஓட்டத்தின் திசை மரபு மின்னோட்டத்தின் எதிர் திசையில் அமையும், தவறு, எதிர் வருவாங்க. மீன்கள் நீரில் வாழும் முதுகெலும்புடையவையாகும், சரி. பக்க இணைப்பில் மின்சாதனங்கள் கிளைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன, சரி. இதய துடிப்பு ஒரு காலம் ஒழுங்கு மாற்றமாகும், சரி. அடுத்து இந்த இரண்டு கேள்விகளை பார்த்துங்க. இது போன்ற வினாத்தாள்களை பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.